வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்கள். ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தியோட இந்த காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். அதாவது வருகின்ற 12ஆம் தேதி, மே மாதம் 12ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நம்ம பெங்களூர்ல ஒரு நாள் சிறப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதுல நிறைய அன்பர்கள் இது வரைக்கும் பெயர் பதிவு பண்ணியிருக்காங்க. அதுக்கு நம்ம ஆல்ரெடி அதுக்கு ஒரு சிறிய கட்டணம் வச்சிருந்தோம், அந்த ஹாலினுடைய ரெண்டுக்காக, உணவுக்காக. இப்போ அதுக்கு நம்ம அன்பர்களே நிறைய பேர் ஸ்பான்சர் பண்ற காரணத்தினால அந்த நிகழ்ச்சிக்கு வந்து கட்டணம் இல்லாம அந்த நிகழ்ச்சியை நடத்தலான்னு இப்போ வந்து திட்டமிட்டிருக்கோம். இந்த திடீர் முடிவு தான். அதனால எல்லா அன்பர்களுக்கும் இந்த பயிற்சி போய் சேரணும், ஒரு பணத்தால இந்த பயிற்சி வந்து நிற்கக்கூடாது அப்படிங்கிறது நம்மளோட நோக்கம். அதற்கு தகுந்த மாதிரி அங்க இருக்கிற அன்பர்களுடைய ஒரு நல்ல மனதால இப்ப அந்த நிகழ்ச்சியை முழுக்க முழுக்க இலவசமா நடத்துறோம். அதனால பெங்களூர் ஒடுக்கத்தூர் மடம், உல்சூர் லேக் பக்கத்தால நீங்க மேப்ல போட்டீங்கனாலே தெரியும். நல்லா ஃபேமஸான ஒரு இடம், ஒரு சித்தரோட ஒரு இடம். அந்த இடத்துல நம்ம ஒரு நாள் சிறப்பு ஆனந்தமாக வாழும் கலை அப்படிங்கிற பயிற்சியை நம்ம வந்து நடத்த இருக்கிறோம். அதனால இந்த நிகழ்வை பார்த்துட்டு இருக்கிற அன்பர்கள் பெங்களூர் அதுக்கு பக்கத்தால் இருந்தீங்கன்னா நிச்சயமா வந்து கலந்துக்கோங்க. அதே போல உங்களுக்கு தெரிந்த அன்பர்கள் பெங்களூர் நியரர் இருந்தாங்கன்னா, பெங்களூர்ல இருந்தா நிச்சயமா அவங்களையும் கலந்து கொள்ள சொல்லுங்க. 13 வயசுக்கு மேல இருக்கிற யார் வேணா இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கலாம். சின்ன குழந்தைங்க வந்தாலும் ஓகே தான், சரிதானுங்களா? அவங்களும் என்ஜாய் பண்ணுவாங்க. ரெண்டாவது, இப்ப யாரெல்லாம் வர விருப்பம் இருக்கோ இதுல ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த ஃபோன் நம்பர்ல நீங்க ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு குரூப் லிங்க் வரும். அந்த குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கலாம். இது முழுக்க முழுக்க இலவசமா நடத்துறோம். அதனால எல்லா அன்பர்களும் நிச்சயமா கலந்துக்கோங்க. மே 12ஆம் தேதி நம்ம அந்த முழு நாள் நிகழ்வுல நேரடியாக சந்திப்போம். சரிங்களா? மிக்க மகிழ்ச்சி. இதை உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் அந்த நிகழ்ச்சியில வாய்ப்பு இருந்தா கலந்துக்கணும். சரிங்களா? நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க.